சார், எதுவுமே இல்லாம அப்படியே லாக்காகி உட்காந்துட்டோம் சார், நாங்க வருத்தத்துல இருக்கோம் சார்னு யாரெல்லாம் டென்ஷன்ல இருக்கிறாங்களோ புருஷ யோகங்கள்ல வரக்கூடிய ஒரு யோகமாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா 9ஆம் இடம் அப்படிங்கிறது இளைய கலத்திரம். அப்போ ரெண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இதை இன்னும் நம்ம டீப்பா பார்த்தோம் அப்படின்னா 9ஆம் இடம்ங்கிறது அப்பாவை குறிக்கக்கூடிய இடம். சில நேரத்தை புத்திசாலித்தனமாக இதனை எப்படி அணுகணுமோ நீங்கள் அவ்வாறு அணுகிக் கொள்ள வேண்டும். அது ரொம்ப உயர்மட்டத்தில் இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி விஷயத்துக்கு வருத்தப்படணும். ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பற்றி உங்களுடன் ஷேர் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இப்போ கோச்சாரத்தில் சில சுப கிரகங்கள் சில நேரங்கள்ல நிறைய நமக்கு பாசிட்டிவான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக வந்து அமரும். அதுபோல் இப்பொழுது இந்த சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது. அதாவது வருடத்திற்கு 2 தடவை சுக்கிரன் சொந்த வீட்டில் வரும். ரிஷபத்தில் ஒரு தடவை சொந்த வீட்டில் வரும். பிறகு துலா ராசியில் வரும் பொழுது சொந்த வீட்டில் வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். ஆனால் துலாத்தில் சுக்கிரன் சுபபலன்களை கொடுப்பதை விட பல மடங்கு நமக்கு ரிஷபத்தில் ஆட்சியாக இருக்கும் பொழுது இந்த சுக்கிரன் என்பவர் அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். இதன் காரணம் காலபுருஷனுக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது குறிப்பாக தனஸ்தானமாக வருகிறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த சுக்கிரன் என்ற கிரகத்துக்கு பிரதி தேவதையாக கொடுக்கப்பட்டுள்ள தெய்வம் என்பது மகாலட்சுமி. இந்த சுக்கிரன் அப்படிங்கிறவரு நமக்கு வாழ்வியல், அதாவது நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகள், ஆடம்பரம், லக்ஸுரி, கம்ஃபர்ட், நகை போன்ற விஷயங்களை கொடுப்பது, உல்லாசத்தை கொடுப்பது, என்ன ஒரு நல்ல ஃபுட்டு வேணும், ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் வேணும், ஒரு இளமை மாறாத தோற்றம் வேணும், நாம் மற்றவர்களை பார்க்கும் பொழுது அந்த ஒரு ஈர்ப்பு, அதாவது ஒரு அட்ராக்ஷனை ஏற்படுத்தக்கூடியது. ரொம்பவும் வயது நிரம்பிய நபர்கள் கூட பார்த்தோம்னா ஒரு மிடில் ஏஜ்ல இருப்பது போல் ஒரு நல்ல ஒரு கவர்ச்சியான தோற்றம், ஒரு இளமையான தோற்றம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிரன் என்ற ஒரு கிரகம். பிராக்டிக்கலா சொல்ல போனோம்னா நம்மளுடைய டிசையர்ஸ், நமக்கு தேவையான ஒரு லக்ஸூரியஸ் லைஃப், அதாவது ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறது, ஒரு இன்டர்நேஷ்னல் டிராவல், இதெல்லாமே காதல், காமம், அதன் மூலம் வந்து குடும்பம் அபிவிருத்தி, இந்த அனைத்து விஷயங்கள், விரிவாக்கம், போகம், இது எல்லாத்துக்குமே அதிபதியா வரக்கூடிய இந்த சுக்கிரன் என்ற கிரகம் இந்த ஜூன் மாதம் 29 தேதியிலிருந்து கிட்டத்தட்ட ஜூலை மாதம் கடைசி வரைக்கும் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக போகிறது.
இந்த சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது எல்லா விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும், கூடவே காதல் காமம் போன்ற விஷயங்களையும் அள்ளி கொடுக்கும். சில நேரங்களில் இந்த காதல் காமம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் மூலம் சில உறவு முறை சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்போ நம்ம ஒரு 3 கார் வச்சிருக்கும் பொழுது, 4 கார் வச்சிருக்கும் பொழுது எதுக்கு இவ்வளவு காருன்னு யாரும் கேட்க போறது கிடையாது. ஆனா ஒரு 3 மனைவியோ 4 மனைவியோ வச்சிருக்கும் பொழுதோ இல்லை அவ்வளவு தொடர்புகள் வச்சிருக்கும் பொழுது கண்டிப்பா அந்த உறவு முறை சிக்கல்ங்கிறது ஏற்படும். இதனால் தான் இந்த சுக்கிரன் என்ற கிரகத்தை முக்கால் சுபராக கொடுக்கப்பட்டுள்ளது. முழு சுபராக கொடுக்காமல் ஒரு 25% அசுபமாகவும் கொடுக்கப்பட்டுள்ளது. நடைமுறை வாழ்வுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் கம்ஃபர்ட்டையும் இந்த சுக்கிரன் ஆட்சி காலத்தில் எந்தெந்த ராசிக்கு எப்படி அள்ளி கொடுக்க போகிறார், யாரெல்லாம் இந்த காலகட்டத்தை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ள முடியும், யார் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது விரிவாக பார்ப்போம். கன்னிராசியை எடுத்துக்கொள்வோம். இந்த கன்னிராசியை பொறுத்தவரை இந்த சுக்கிரன் ஆட்சி அப்படிங்கிறது இவர்களுக்கு முதல் தரமான ராஜயோகத்தை கண்டிப்பாக கொடுத்துத்தான் தர வேண்டும். பஞ்சமகா புருஷ யோகங்கள்ல வரக்கூடிய ஒரு யோகமாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா மேலோட்டமா இங்கு சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சி அப்படின்னு மட்டும் நம்ம அந்த பலனை எடுத்துக்கொள்ள முடியாது. இங்கு பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தில் ஆட்சி, அதுவும் அந்த பாக்யாதிபதி அப்படிங்கிறவரு இங்கு ராசிக்கு நட்பு கிரகமாக வருகிறது. இவர்களுக்கு ஒரு பிரமாதமான காலகட்டம். பாக்கியம்னாவே என்ன, நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய லக்ஸுரி, அது ஒரு பெரிய லக்குன்னு சொல்றோம் பார்த்தீங்களா. அதாவது இவரை விட திறமை அதிகமானவர், இவரை விட நன்றாக படித்தவர், நல்ல தோற்றத்தில் இருக்கக்கூடிய நபர் எதிர்முறையில் நின்னாலும் அவர்களுக்கு கிடைக்காத ஒரு வெற்றி, அவர்களுக்கு கிடைக்காத ஒரு லக்கு, அவர்களுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் கண்டிப்பாக இவர்களுக்கு கிடைக்கும். அது ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி வாங்குறதா இருக்கலாம், அந்த ப்ராப்பர்ட்டிக்கு நல்லா டெக்கரேஷன் பண்ணக்கூடிய அமைப்பாக இருக்கலாம், இல்லை அதன் மூலம் நிறைய வாடிக்கையாளர்களை நம் பக்கம் திருப்பக்கூடிய அமைப்பாக இருக்கலாம், நிறைய கோயில்களில் போய் பெரிய பெரிய யாகங்கள் பூஜைகள் பண்றதாக இருக்கலாம், வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம். இந்த அவ்வளவு பாக்கியங்களுமே நம்ம எப்போ பண்ணுவோம் அப்படின்னா நம்மகிட்ட ஒரு சர்ப்ளஸ் கேஷ் இருக்கும் பொழுதுதான் பண்ணுவோம். அதற்குண்டான அந்த சர்ப்ளஸ் கேஷ் இப்பொழுது இவர்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டம். பஞ்ச மகா புருஷ யோகங்கள்ல வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. ஒரு பக்கம் கன்னிராசிக்கு சார் எங்களுக்கு 7ல சனி சார், கண்டச்சனி சார், எதுவுமே இல்லாம அப்படியே லாக்காய் உட்காந்துட்டோம் சார், நாங்க வருத்தத்துல இருக்கோம் சார்னு யாரெல்லாம் டென்ஷன்ல இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அட்ராக்ஷன், நம்மை மற்றவர்கள் பார்க்கும்போது ஒரு அட்டென்ஷன், ஒரு என்ன சொல்றது, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இதுல இன்னொரு விஷயம் எங்க கவனமா இருக்கணும்னா, 9ஆம் இடம் அப்படிங்கிறது இளைய கலத்திரம். அப்போ ரெண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு பொண்ணு கிடைக்கும். அதாவது முதல் திருமணத்துக்கே எனக்கு பொண்ணு கிடைக்கல சார், மாப்பிள்ளை கிடைக்கல சார் அப்படின்னு வருத்தப்பட்ட நபர்கள் ரெண்டாவது திருமணத்துக்கு வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான நியூஸ். இதை இன்னும் நம்ம டீப்பா பார்த்தோம் அப்படின்னா 9ஆம் இடம்ங்கிறது அப்பாவை குறிக்கக்கூடிய இடம். சில நேரத்துல பெரிய இடங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அப்பாவுக்கு இன்னொரு கான்டாக்ட் என்பது ஏற்படும். இதை கொஞ்சம் கவனமாக பார்த்து புத்திசாலித்தனமாக இதனை எப்படி அணுகணுமோ நீங்கள் அவ்வாறு அணுகிக் கொள்ள வேண்டும். அது ரொம்ப உயர்மட்டத்தில் இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி விஷயத்துக்கு வருத்தப்படணும். சராசரியா இருக்கக்கூடிய நம்மை போன்ற நபர்கள் இதை பற்றி பெருசாக யோசிக்க வேணாம். பலன் அப்படிங்கிறதுனால நான் இந்த விஷயத்தை இந்த இடத்தில் சொல்கிறேன். முதலில் சுக்கிரன் என்பவர் இங்கு சூரியனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது வெளிநாட்டு தொடர்பில் நமக்கு என்ன வரணும், குட் நியூஸ், அது கண்டிப்பாக வரும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக நான் காத்திருக்கிறேன், வெளிநாட்டுல போய் இன்வெஸ்ட் பண்ணணும், அனைத்து விஷயங்களும் வெளிநாடு நமக்கு கை கொடுக்கும். பிறகு சுக்கிரன் என்பவர் சந்திரனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இப்போ சந்திரன்கிறவர் இங்க லாபாதிபதியா வந்துடுவார். இப்போ நிகரற்ற லாபம், அதான் இதுக்கு தான்ப்பா நான் ரொம்ப நாளா காத்திருந்தேன், எனக்கு லாபமே வரலப்பா, நானும் போறேன் நானும் வரேன், மச மச மசன்னு வேலை செய்யறேன், ஆனா என்ன நின்றுச்சுன்னா ஒண்ணுமே நிக்கலப்பா அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல லாபம், ஒரு நல்ல ப்ராஃபிட். இந்த ப்ராஃபிட் எடுத்து ஒரு பொருள் வாங்கினேன், என்ன ஒரு ஃபோன் வாங்கினேன், இல்லை ஒரு கார் வாங்கினேன், ஒரு ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்பது ஏற்படும். அதிலும் அந்த ஒரு லாபம்ங்கிறது இவங்களுக்கு ஒரு திருப்திகரமான லாபமா இருக்கும். பிறகு இதே சுக்கிரன் இங்கு செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். சுக்கிரன் மூணாம் வீட்டை பார்க்கிறார். மூணாம் அதிபதியின் நட்சத்திரத்தில் தனஸ்தானாதிபதி பாக்யாதிபதி. அப்போ பெயர் புகழ் அந்தஸ்து முயற்சிகளில் வெற்றி, மேலும் நாம் முயற்சி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உந்து சக்தி, ஒரு ஊக்கம், சகோதரர் சகோதரி இவர்களுடன் ஒரு நல்ல இணக்கம், ஒரு நல்ல சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தை, இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படும். ஆனால் மூணாம் இடம்ங்கிறது காமஸ்தானம், காம திரிகோணத்தில் வருகிறது. அப்போ சுக்கிரன் வந்து என்ன பண்ணிடுவாரு, மூணாம் இடத்தை பார்க்கும் பொழுது மூணாம் அதிபதி நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது ஃபெவிக்கால் மாதிரி நமக்கு சில நேரங்கள்ல அப்போ திருப்தியாகவும் அப்போ சாட்டிஸ்பேக்ஷனாக இருக்கிறது போலும் பின்னாடி உறவு முறை சிக்கல் கொடுப்பது போல் சில நபர்களை, அதாவது ஆண்களுக்கு பெண்களையோ பெண்களுக்கு ஆண்களையோ வந்து ஒட்டி கொள்ள வைத்து விடுவார். இரும்புன்னு ஒன்று இருக்கும் பொழுது ஒரு மேக்னெட் வந்து எப்படி ஒட்டிக்குதோ அதை போல் இவர்களுக்கு யாராவது ஒருத்தர் வந்து ஒட்டி கொள்வார்கள்.
அந்த நேரத்துல அது வந்து ஒரு வசந்த காலமா இருக்கும், பின்னாடி வைத்த வழியா மாறிடும். இதை மட்டும் கவனமாக பார்த்து கொண்டு எங்க நோ சொல்லணும், மனதை எவ்வாறு நாம் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும், இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். மற்றபடி இவங்களுக்கு ஒரு பிரமாதமான ஜாக்பாட்டாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு அமைப்பு திரும்பவும் ஒரு வருடம் கழித்துத்தான் கிடைக்கும். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள்.